ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் பக்கத்துல இருக்கும் அதை அழுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமே மொபைலுக்கு வந்து நிற்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க பாதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியவங்க கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணா ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களை வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை ஒரு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் டார்கெட் ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தி நாலு நாள் சைபர் வந்து இருபத்தி ஒரு நாள் ஆறு வந்து பதினோரு நாள் எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போர்டில் நாளைக்கு வந்து ஒரு மூணாம் நம்பர் அல்லது ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் நாலு வந்து இருபத்தி ஒரு நாள் எட்டு வந்து பதினேழு நாள் ஒன்பது வந்து பத்து நாள் மூணு வந்து பதினோரு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு எட்டு அல்லது மூணுக்கு வாய்ப்புகள் இருக்குது சிபோவில் ரெண்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஒன்று வந்து பத்தொம்பது நாள் அஞ்சு வந்து பதினெட்டு நாள் மூணு வந்து பன்னெண்டு நாள் ஏழு வந்து பதிமூணு நாள் ஆகுது சிபோல ஒரு ஒன்று அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்லாம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி ஒன்று எண்பத்தாறு அறுபத்தெட்டு பதிமூணு பதினெட்டு பதினாறு அறுபத்தி ஒன்று பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு கொடுத்துக்கற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியாக வரத்துக்கு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் உங்களோட கேசிங்க என் கேசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சினா மட்டும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வை டார்கெட்டில் பதிமூணு முப்பத்தி ஒன்று முப்பத்தாறு அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தாறு அறுபத்தி அறுபத்தெட்டுன்னு கொடுத்துக்கறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வறுதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்துங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்குது மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் ரெகுலராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினால் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ இதில் விருப்பம் விருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முல ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கூடிய எங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று ஆறு தான் அதிகப்படியான கணக்கில் வருது எப்படி எடுத்தாலும் ஒன்று ஆறு தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது அப்படிங்கும்போது போர்டு பொறுத்தவரை நமக்கு ஒன்று அல்லது ஆறு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகப்படி இருக்குது ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் வந்து கணக்கில் ஒன்றா நம்பர் ஆறாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் இது ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நாளைக்கு போர்டில் ஒன்று ஆறுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சீரில் இன்றைக்கி நம்ம கிடைச்சக்கூடிய நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்குது இந்த மூணு எட்டு தான் நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பரில் கொடுக்குறேன் இது வந்து பார்த்தீங்கன்னா கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங்கும் இதே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட்டா பார்த்துருவோம் இன்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்த பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நூற்றி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி பதினெட்டு முன்னூத்தி பதினாறு முன்னூற்றி அறுபத்தொன்று முன்னூற்றி பத்தொம்போது முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன் இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணி பண்ணிக்கோங்க